இது நம்ம கடை, ஸ்ரீ மதன் கவின் ஜெராக்ஸ் கடைன்னு பேர் வச்சுருவோம். ஏதோ பரவாயில்ல, ஜெராக்ஸ் ஓடுது, சின்ன சின்ன ஜாமான் நல்லா ஓடுது. மளிகை கடை விளம்பரத்துக்காண்டி கிடையாது, ஏதோ வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கடையிலேருந்து ஒரு வீடியோ போடலான்ட்டு அப்படியே ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோலாம் ஆரம்பித்து ஸ்ட்ரைக் விழுந்து பட்டை அடிச்சிருந்தேன். அது கொஞ்சம் அலைஞ்சு வச்சுட்டு சும்மா அடிக்கடி ஊற்றி கழுவி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வருங்க, காக்காவுக்கு ஒரு முறுக்கு போட்டேன் இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு. காக்கா போய் எடுப்பாரா? எடுத்துகிட்டு வரான். ஐ சனி பகவான் எடுத்துட்டாரு. Thank you thank you கடவுளே, thank you கடவுளே. இன்னும் ரெண்டு இருக்கு, எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. ஹாய். ஐ எடுத்துட்டாரு காக்கா முறுக்கு எடுத்துட்டாரு வருங்க. Thank you. இன்னும் எத்தனை எடுக்க போகிற? ஒன்று பத்தாதா? மெதுவா மெதுவா பொறுமையாக சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு தலைவா. சாரி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா. காக்கா நல்லா சாப்பிடுங்களா? டெய்லி வந்து வருங்க. வந்துட்டு ஒன்றும் பயப்படாமல் சாப்பிடு. Very good, good bye. அது டெய்லி வந்துடுவாருங்க. முறுக்கு போடலான்ட்டு போட்டேன். எப்பயுமே பிஸ்கட் தான் போடுவேன். இன்றைக்கி காக்காவுக்கு முறுக்கை போட்டேன், எடுக்குமான்னு. ஆனால் எடுத்துருச்சு, பரவாயில்ல. எனக்கு இன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி இதுக்கு முன்னேறுவர்களுக்கு முன்னேறுவோம் நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட தாத்தா பாட்டி அப்பாச்சி அப்பா மாமா அத்தை மச்சினன் எல்லாம் சாமிகிட்ட போயிட்டாங்க. அவங்க வந்து காக்கா மூலியமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்கன்னு நம்பிக்கை. அதனால் காக்காவுக்கு முறுக்கு போடுறேன். எங்கள் அப்பாச்சியாக இருக்கலாம், எங்கள் அப்பாவாக இருக்கலாம், எங்கள் மாமாவாக இருக்கலாம், எங்கள் அத்தையாக இருக்கலாம், யாரோ வந்து எடுக்கிறாங்க. அதை வந்து நான் வீடியோவாக போடுறேன், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க தலைவர்.
அவர் அவசரமாக வந்து போட்டோ
அதெல்லாம் ஒன்றும் போட்டு கொடுத்துருவோம். இது பாஸ்போர்ட் சைஸுங்களா இல்லை நேற்று எடுத்ததா?
நேற்று எடுத்த மாதிரி அவர் பேங்க் மேனேஜர் வந்து எடுத்தா அப்படியே.
ஆ என்ன? சரி சரிங்க.
நேற்று போட்ட மாதிரி தான்.
இந்த இருங்க, நேற்று போட்ட மாதிரி போட்டலாமா?
ஆ,
அந்த நம்பருக்கு.
ரெண்டு போட்டோ.
சரிங்க.
அவர் வந்து பார்த்துட்டு எடுக்கணும்னாரு.
சரி சரி.
ஃப்ராடு வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு.
அப்புறம் என்னங்க, நேருக்கு நேரம் வந்து பார்த்துருக்காரு, நல்லதாக போச்சு. அவரே வந்து பார்த்து ஃபோட்டோ எடுத்தது நல்லதாக போச்சுல.
ஆ, ஆமாம்.
என்ன நேற்று எடுத்தது வேஸ்ட்டாக போச்சோ?
அதுக்கப்புறம் ரெண்டு நீ கடலில் அங்கே போய் எடுத்து அந்த ராசாங்க மாவட்டம் வேற கொடுத்து விட்டு அது
ஆ ஐயோ.
நீ இப்போ உடனே இங்கே இது கொண்டு வான்றாரு.
ஆ
திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி.
சரி. இப்போ இதில் ஒன்று வேணுங்களா, ரெண்டு வேணுமா?
ரெண்டு ரெண்டு போடு காத்து.
இந்த ரெண்டு பேர்.
நல்லா கொஞ்சம் தெளிவாக சொல்லு.
ஆ சரி. காசு கூட வந்து வரைய மாட்டேன். ஃபஸ்ட்டே வந்து மேனேஜர் இந்த மாதிரி கூட பண்ணிட்டா நல்லது.
ஆ, தெரியல.
ஆ, எல்லாம் அனுபவமாக தான் ஓடுது.
ஆமாம், மொதல் இந்த போன வருஷம் அது கேட்கல, எடுத்து போய் கொடுத்தா போதும்.
அனுபவம். போன வருஷம்
இந்த வட்டம் சிஸ்டத்தை மாற்றிட்டாங்க.
பரவாயில்லண்ணே. ஆமாம், நல்லதுதான். எத்தனையோ பேர் புறாடுக்காரங்களா இருக்காங்க, நம்ம நேருக்கு அந்த மாதிரி இருக்கும்.
ஆ, அதனால தான் அப்படி சொல்லிட்டாங்க.
எங்கள் நம்பர் வச்சுக்கிங்களா? அதில் அதில் கூட அப்படியே அனுப்பிச்சுட்டுங்க.
இருக்கு,
அந்த சரி, அப்படியே அந்த இந்த இந்த ஒரு நிமிஷம், இந்த இந்த ஒரு நிமிஷம் காசு எடுத்துகிட்டு வரேன்.
நீ தேடணும் அதை. புரியல.
இந்த காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன். வீடியோ ஓடிட்டு. ஹாய் மக்களே, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் கடைக்கு. உங்களோட.